வணக்கம். ஆன்மீக உணர்ச்சி கதைகளில் mounathin deivam அத்தியாயம் 7 பார்க்கலாம். ullathin sannidhi அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சில நேரங்களில் நாம் தேடாத பதில்களும் நம்மை தேடி வரும். வீட்டின் வெளி அமைதி போலத்தான் உள்ளத்தின் அமைதியும் இருக்காது. அமைதி எங்கே உடைகிறதோ அங்கேயே சன்னதி தோன்றும். அது பயமாயிருந்தாலும் அது உண்மையை காட்ட வருகிற ஒளிதான். இந்த இரவு மீனாவுக்கு பயமில்ல, உள்ளத்தின் ஸ்பரிசம் தான் அதிகம். அதை தொட்டவுடன் அவளின் மறைந்திருக்கும் உண்மை அவள் முன் நின்று கொள்ளப் போகிறது. அமைதியின் நடுவில் சில ரகசியங்கள் மட்டும் காத்திருக்காது. அவை நம்மை தேடி வந்து கதவை தட்டும். இந்த இரவில் மீனா ஒன்றை புரிந்து கொள்ளப் போகிறாள். அவள் பயந்த நிழல், அவளை விட்டு போன உணர்வு, அவள் மறந்து போன உண்மை, இவையெல்லாம் ஒரே கதவை நோக்கி கூட்டிச் செல்கின்றன. இன்று அந்த கதவு திறக்கப் போகிறது. அந்த இரவு வீட்டுக்குள் அமைதி அதிகமாயிருந்தது. மீனா படுக்க முயற்சித்தாலும் அவள் மனசை அந்த நிழல், அந்த காற்றின் தொடுதல் விடவே இல்லை. மேசையில் இருந்த பழைய நோட்டு புத்தகத்தை அவள் மீண்டும் திறந்தாள். அதிலிருந்த கையெழுத்து அவளுடையதல்ல. ஆனா அவள் உள்ளம் ஏற்கனவே அறிந்த வார்த்தைகள் போல. அந்த சமயம் சுவரின் பின்னால் மெதுவாக டக் டக் சத்தம். மீனா எழுந்து சுவரை தொட்டாள். குளிர்ந்த சுவர், ஆனால் ஒரு பகுதி மட்டும் சூடாக இருந்தது. அவள் மெதுவாக சொன்னாள், யாரோ என்னை அழைக்கிற மாதிரி. அந்த இடத்தை கையால் தட்டியதும் சுவரின் ஒட்டியிருந்த ஓவியம் கீழே விழுந்தது. அதுக்கு பின்புறம் ஒரு மறைவு கதவு. மீனா பயத்தோடு ஆனால் ஆர்வத்தோடு கதவின் முன் நின்றாள். கதவு தானாக கிரீச் என்று திறந்தது. அதுக்குள் ஒரு சிறிய அறை. அறையின் நடுவில் ஒரு பெரிய கண்ணாடி. மீனா அதற்கருகே நின்றாள். அவளின் பிரதிபலிப்பு, ஆனா அதன் பின்னால் யாரோ நின்றது போல ஒரு நிழல். திரும்பி பார்த்தால் யாரும் இல்லை. ஆனா கண்ணாடியில் அந்த நிழல் அங்கேயே. கண்ணாடி மேலே வார்த்தைகள் எழுந்தன. நான் யாரோ இல்லை, நீ மறந்து போன உண்மை. மீனா பயந்து விட்டு பின்னுக்கு நகர்ந்தாள். அறை கதவு திடீரென்று மூடிடுச்சு. இருட்டு. அந்த இருட்டில் ஒரு காற்று சத்தம் மட்டும். அது அவளின் காதில் வந்து மெதுவாக சொன்னது, நீ என்னை விட்டு போகவில்லையே, அதனால் நானும் உன்னை விட்டு போக மாட்டேன். மீனாவின் மூச்சு தடுமாறியது. அவள் கண்களை இறுக மூடினாள். அந்த நொடியில் மீனா உணர்ந்த ஒன்றே, அவள் ஓடி தப்பிக்க நினைத்த நினைவுகள், அவள் தன்னை பாதுகாப்ப மறைத்த உண்மைகள் அவளுடன் வாழ்ந்து கொண்டிருந்தன. அந்த நிழல் யார்? அது அவளிடம் என்ன கேட்கிறது? அவள் மறந்த உண்மை என்ன? அவள் கண்களை திறந்தால் அடுத்த உண்மை காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.